மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு perambalur மாவட்டம் வேப்பந்தட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளிலும் ariyalur மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அரசு மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் tamilnadu போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் 10, 11, 12ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு வழிகாட்டி வினாவிடை தொகுப்பினை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். அந்த வகையில் வாலிகண்டாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், எறையூர் அரசு உதவி பெறும் நேரு மேல்நிலைப் பள்ளியிலும், we. Kalathur அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், பூலம்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், அரும்பாவூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், வெங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், வேப்பந்தட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். அதேபோல் perambalur மாவட்டம் perambalur அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், perambalur ஒன்றியம் குறும்பலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், அம்மாபாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், perambalur மாவட்டம் ஆலத்தூர் ஒன்றியம் செட்டிக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், பாடாலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், perambalur ஒன்றியம் சிறுவாச்சூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் வழங்கினார். அதேபோல் ariyalur மாவட்டம் உடையார்பாளையம் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும், ஆண்டிமடம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், ஆண்டிமடம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும், ஆண்டிமடம் ஒன்றியம் வரதராஜன்பேட்டை அரசு உதவி பெறும் டான்பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கும் அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் வழிகாட்டி வினாவிடை தொகுப்பினை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதேபோல் தென்னூர் அரசு உதவி பெறும் அன்னை லூர்து பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, வரதராஜன்பேட்டை அரசு உதவி பெறும் அலங்கார அன்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, அழகாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளி, மேலும் ariyalur மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் கீழப்பழுவூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், கீழக்காவட்டாங்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், திருமானூர் ஒன்றியம் இலந்தை கூடம் அரசு மேல்நிலைப் பள்ளி, திருமானூர் அரசு மேல்நிலைப் பள்ளி, ஏலாக்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், ariyalur மாவட்டம் தாப்படூர் ஒன்றியம் விக்கிரமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், ஸ்ரீபுரந்தான் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், சுத்தமல்லி அரசு மேல்நிலைப் பள்ளி போன்ற பல்வேறு பள்ளி மாணாக்கர்களுக்கு தேர்வை வெல்வோம் வினா விடை தொகுப்பினை வழங்கிய அமைச்சர் அவர்கள் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார்.